வணக்கம். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் அற்புதமான எளிமையான ஒரு உணவு, எதிர்பார்த்தலை அதிகப்படுத்தக்கூடிய, இன்று உலகம் முழுக்க அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு வியாதியிலிருந்து உங்களை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு உணவு. இந்த உணவு வந்து நிறைய சித்த டாக்டர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி யூடியூப்ல வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதில் இந்த கபசுர குடிநீரை பற்றி சிறப்பாக வந்து பேசிட்டு போகிற சித்த டாக்டர் அவருடைய அனுபவத்தில் வந்து இந்த உணவை பற்றி சொல்லியிருந்தார். அது எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்துருச்சு. அதனுடைய ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கும்போது அந்த உணவின் தன்மை வந்து மிக வியப்பளிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் அது சம்மந்தப்பட்ட விளக்கங்களை கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோ வேணும். ரொம்ப எளிமையான உணவு தான். பொட்டுக்கடலையும் மிளகும் சீரகமும். பொட்டுக்கடலை, மிளகு, சீரகம் இந்த மூன்றையும் சேர்த்து நீங்கள் உண்டு கொண்டிருந்தீர்கள் உங்களுக்கு இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தொற்று என்பது வராது அப்படிங்கிறாங்க. ஏன்னா அந்த பொட்டுக்கடலைங்கிறது உங்களுக்கு உடம்புல வந்து ஹை புரோட்டீனாக வேலை செய்யுமாமா. அதுக்கப்புறம் அந்த பொட்டுக்கடலை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட தன்மை என்ன அப்படின்னா எளிதாக ஜீரணிக்கக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து இருக்குது. மேலும் அந்த பொட்டுக்கடலை வந்து உங்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற தன்மையை வந்து கரைக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. அப்போது ஜீரண மண்டலத்தை சுத்தப்படுத்தி வைக்கக்கூடிய தன்மையும் உங்களுடைய உணவு குழால் பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் கரைத்து எடுத்துக்கொண்டு போகக்கூடிய தன்மை வாய்ந்து அதுக்கு வந்து இருக்குது. அதனால தான் காற்றாக பிரியும். எங்காவது அடைப்பு இருந்தால் கூட அது சாப்பிட்டா காத்தா பிரியுதுப்பா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி காத்தா பிரிஞ்சு வெளியே வந்து போயிடும். அது வந்து பொட்டுக்கடலையினுடைய தன்மை. மிளகு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நுரையீரலை அதிகமாக பலப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அதனுடைய காரத்தன்மை நேரடியாக நுரையீரலுக்கு பலத்தை ஏற்படுத்தக்கூடியது. நுரையீரல் இருக்கக்கூடிய அந்த தமனிச்சிறை, அந்த ஒரு கிளையில் இருக்கக்கூடிய பூ மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை விதமான சளி பிரச்சனைகளிலிருந்து சுவாச கோளாறுலேருந்து எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து மிளகுக்கு வந்துருக்கு. ஆனால் அந்த மிளகு சேரும்போது ஒன்று வயிற்றையும் இன்னொன்று வந்து நுரையீரலையும் சேர்த்து சரி பண்ணுறதுனால அது ரெண்டும் சேர்ந்து இந்த உணவு பாதை போடக்கூடிய நச்சுத்தன்மையை வந்து அழிக்கிறதுனால என்ன ஆகும்னா, அதை நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு நல்ல எதிர்பார்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு உணவாக வந்து ஒரு அந்த விஷயம் வந்து மாறும். அது மட்டும் இல்லாமல் சீரகம், சீரகம்னாலே எப்போதும் நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா சீர் ப்ளஸ் அகம் சீரகம் அப்படிம்பாங்க. சீர் ப்ளஸ் அகம் சீரகம். அகத்தையே சீர்படுத்தக்கூடிய தன்மை வந்து சீரகத்துக்கு வந்து உண்டு. ரத்தத்தையே சுத்திகரிக்கக்கூடிய தன்மை வந்து சீரகத்துக்கு வந்து உண்டு. ரத்த உடம்பில் உள்ள தேவையில்லாத நச்சுக்களை எல்லாத்தையுமே அழித்து அகத்தை வந்து முழுமைப்படுத்துவது நியூக்ளியஸாக வேலை செய்யும். குளிர்ச்சியும் கொடுக்க தொடங்கும், சூடையும் கொடுக்க தொடங்கும். அப்போ வந்து ரெண்டையுமே நியூட்ரலாக வந்து வச்சுக்குமே ஒழிய உடனே சீரகத்தை அதிகமாக சாப்பிட்டா குளிர்ச்சியும் இல்லை. யாருக்கு அதிகமாக சாப்பிடும்போது குளிர்ச்சியாகும், யாருக்கு அதிகமாக சாப்பிடும்போது சூடாகவும் மாறுங்கிறது அந்த உடல் தன்மையை பொறுத்தது. நியூக்ளியஸாக வேலை செஞ்சு உங்களுக்கு சீர் அகத்தை சீர்படுத்தக்கூடிய தன்மை. அப்போது மொத்தத்தையும் சரி பண்ணக்கூடிய இந்த மூன்று உணவு அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போது உலகம் முழுக்க பரவி வியாபித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கொடுமையான ஒரு தன்மை உங்களை பாதிக்காமலும் உங்கள் உடம்பிற்கு அதீத எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல உணவாக வந்து இருக்கும். அதனால தான் பொட்டுக்கடலை கடலைலாம் செய்வோம், கடலாம் செஞ்சு சாப்பிடுவோம், சரிங்களா? அதனால் இந்த பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் மிளகு, சீரகம் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அது எடுத்துக்கும் போது எப்படின்னா ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலைக்கு ஒரு மிளகிலிருந்து இரண்டு மிளகு வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலைக்கு ஒரு மிளகிலிருந்து இரண்டு மிளகு, ஒரு கால் ஸ்பூன் சீரகம், இந்த ரேஷியோவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். எடுத்து போட்டு நீங்கள் வாயில் மென்று சாப்பிடலாம். குறைந்தது அஞ்சு ஸ்பூன் பொட்டுக்கடலை வரைக்குமே பத்து மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் அப்படி போட்டுக்கலாம். ரொம்ப காரத்தன்மை அதிகமாக தெரியுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஒரு ஐந்து மிளகாக வச்சுக்கலாம். அது மிளகு வந்து பத்து மிளகு வரைக்கும் சாப்பிடலாம் தாராளமாக, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு நாளைக்கு குறைஞ்சது அஞ்சு மிளகு, சரிங்களா? ஸோ அப்போது அஞ்சு ஸ்பூன் பொட்டுக்கடலை ஐந்து மிளகிலிருந்து பத்து மிளகுக்குள்ளே உங்களுக்கு எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் சீரகம் இதை கலந்து அப்படியே சும்மா மிக்ஸ் பண்ணி வாயில் போட்டு நீங்கள் மென்று அழகாக பொறுமையாக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்பிற்கு மிகுந்த பலமான எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆகாரமாக இது இருக்கும் என்பதில் எவ்விதமான ஐயப்பாடும் இல்லை. நீங்கள் நெட்டில் நல்லா அடித்து பார்த்துக்கலாம். இந்த ஒவ்வொரு பொட்டுக்கடலைக்குமே சீரகத்துக்குமே மிளகத்துக்கும் என்னென்ன தன்மை இருக்குது, அது நம்ம உடம்புல எப்படிலாம் வேலை செய்யுதுங்கிறத நீங்கள் அடித்து பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவர்கள் நிறைய விஷயங்களை உங்களுக்கு இது வந்து சம்மந்தமாக பகிர்ந்துருக்கிறாங்க. அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் பயன்படுத்தி உங்கள் உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டு அச்சம் இல்லாமல் வாழுங்கள். எல்லா மக்களிடமும் எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம், மிக எளிமையாக கிடைத்து உங்களை வாழ்வில் மிக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இது இருக்குது. அதனால் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுங்கிறத ஞாபகம் வச்சு அளவோடு சாப்பிடுங்க. அதனால அளவு சொல்லியிருக்கிறேன், ஐந்து மிளகிலிருந்து பத்து மிளகு வரைக்கும், அதுவும் பொட்டுக்கடலையோடு சேர்த்து ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து சாப்பிடணும்னு சொல்லியிருக்கிறேன் நான், சரிங்களா? அது எத்தனை? அஞ்சு ஸ்பூன் பொட்டுக்கடலைக்கு. ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலையாக இருந்ததுன்னா மறுபடியும் சொல்கிறேன், ஒரு மிளகு போதுமானது. தேவைப்பட்டால் இரண்டு மிளகு போட்டுக்கொள்ளலாம். கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்தால் போதும், அதை மென்று சாப்பிடலாம், சரிங்களா? அதனால இந்த ரேஷியோ வந்து நீங்கள் அளவு வச்சுக்கிட்டு உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அப்படி வந்து எடுத்துக்கங்க. அதிகமாக எடுத்து சாப்பிட்டுட்டு நீங்களே வந்து ரொம்ப விலைக்கு வாங்கிக்க கூடாது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. நன்றி, வணக்கம். எல்லோரும் நலமாக இருக்கிறதுக்கு இறைவன் அருள் புரியட்டும். இப்பேற்பட்ட அற்புதமான உணவுகளை பற்றியெல்லாம் கூடிய சித்த மருத்துவர்கள் அனைவருக்கும் மிகுந்த நன்றி. இந்த உணவுகளெல்லாம் படைத்து கொடுத்த இறைவனுக்கும், இதை படைத்து நம்மிடம் கொடுக்கக்கூடிய விவசாயி மக்களுக்கும், அதை விற்பனை செய்கின்ற வியாபாரிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லிட்டு நான் இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். ஏன்னா மிகப்பெரிய லெவலில் இருக்கக்கூடிய பிரச்சனையை ஒன்றுமே இல்லாமல் சாதாரணமானதாக மாற்றக்கூடிய அற்புதத்தை இறைவன் வந்து நம்ம கையில் வந்து கொடுத்துருக்கான். அதுவும் தமிழ்நாட்டில் நமக்கு கிடைத்த பொக்கிஷம் இது. தமிழனுக்கு எப்போதுமே உணவு பழக்கத்தை சரியான முறையில் வைத்துக் கொண்டால் இந்த உலகமே நோயில் மாட்டிக்கொண்டாலும் தமிழன் மட்டும் நோயில் மாட்டிக்கொள்ளவே முடியாது. அதை புரிந்து கொண்டால் தமிழனைப் போல ஜெயிப்பதற்கு இந்த உலகத்தில் யாரும் ஆட்களே கிடையாது அப்படிங்கிறத சொல்ல முடியும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் பிடிக்காட்டினாலும் மக்கள்கிட்ட ஷேர் பண்ணுங்க. ஏன்னா யாரோ ஒருத்தருக்கு இந்த நன்மை வந்து போய் சேரணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா தாராளமாக டிஸ்லைக் பண்ணுங்க, சரிங்களா? சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.